வணக்கம் நண்பர்களே, நலமே நலம் தரும் உணவு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற தகவல் பார்த்திங்கன்னா, அமாவாசை அன்று செய்யக்கூடாதும் செய்யக்கூடாததும் செய்யக்கூடியதும். வீட்டு வாசலில் அமாவாசை அன்னைக்கு கோலம் போடக்கூடாது. கோலத்தை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறேன். புள்ளி வச்ச சிக்கு கோலம் எப்போவுமே வீட்லேயும் சரி, கடையிலையும் சரி, அலுவலகத்துலேயும் சரி, வணிக நிறுவனங்களிலும் சரி, புள்ளி வச்ச சிக்கு கோலம் போடவே கூடாது. ஏன்னா அந்த நாள் வந்து சிக்கலாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் சொல்ல பெரியவங்க சொல்லுவாங்க. எப்போ நீங்கள் வீட்டு வாசல்லையும் சரி, வணிக நிறுவனங்களும் சரி, பூக்கோலம் போடுங்க. பூக்கள் உள்ள கோலம், அதாவது ரங்கோலி கோலம்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி அழகழகான கோலங்கள் போடலாம். அதே போல் அமாவாசை அன்று பெண்கள், பெண் குழந்தைகளும் சரி பெண்களும் சரி, விரதம் இருக்கிறவங்க மட்டும்தான் வாழை இலை சாப்பிட்ணும். மற்றவங்க வாழை இலை சாப்பிடக்கூடாது. அதே போல் பூஜை ஜாமான்கள், அதாவது நம்ம பூஜை அறையில் இருக்கிற பூஜை ஜாமான்களும், நம்ம முன்னோர்களுக்கு நம்ம பூஜை பண்ணுற பூஜை ஜாமான்களும் தனித்தனியாக இருக்கணும், ஒன்றாவே செய்யக்கூடாது. பூஜை ரூமில் சூடத்தட்டும் கொண்டாந்து நம்ம முன்னோர்கள் காட்டக்கூடாது. முன்னோர்கள் காட்டக்கூடிய சூடத்தட்டும் நம்ம சாமி படங்களுக்கு காட்டக்கூடாது. தனித்தனியாக தான் இருக்கணும், ஒன்றாவே இருக்கக்கூடாது. அதே போல் சமையல் செய்யும்போது சேர்க்கக்கூடாத காய்கறிகள் இருக்குது. முட்டைகோஸ், முள்ளங்கி, கத்திரிக்காய், நூக்கல்ஸ், அப்புறம் பீன்ஸு, அதாவது காலிஃப்ளவர், இதெல்லாமே வந்து சேர்க்கக்கூடாது. பட்டாணியும் இருக்குது. பட்டாணியும் அமாவாசை அன்று உணவில் சேர்க்கக்கூடாது. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அமாவாசை விரதம் அன்னைக்கு காலை உணவு நீங்கள் சாப்பிடுவது தவிர்ப்பது ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. காலை உணவு நீங்கள் சாப்பிடாம இருந்து விரதத்தோடு இருந்து நம் முன்னோர்களுக்கு பூஜை பண்ணிவிட்டு காக்காவுக்கு நம்ம உணவளிக்கணும். நீங்கள் எப்போ பூஜை பண்ணாலும் 12, 12:30க்குள்ளவே பூஜை பண்ணிவிடுங்க. நிறைய பேர் வந்து 1 மணிக்கு பூஜை பண்ணுற, 2 மணிக்கு, சில பேர் இடத்துல 3 மணிக்கு ஆகுது. ஏன் எனக்கு தெரியுதுன்னா அப்போ தான் காக்காவை கூப்பிட்றாங்க. நிறைய இடத்துல வந்து கொஞ்சம் லேட்டாக தான் பூஜை பண்ணுறாங்க. காக்காவை பொறுத்தளவுங்க நல்லா நீங்கள் பாருங்கள், 12, 1, 12, 12:30க்கு தான் நம்ம வீட்டை சுற்றியே நிறைய காக்காக்கள் இருக்கும். அந்த டயத்தில் நம்ம சமைச்சி பூஜை பண்ணிட்டு வச்சோம்னா காக்கான்னு கூப்பிட முன்னாடியே அந்த காக்கா வந்து சாப்பிட்டு போயிடும். நம்ம லேட் பண்ண லேட் பண்ண மற்றவங்க பூஜை பண்ணி அவங்க வச்சுடுவாங்க, நமக்கு காக்கா வராது. அப்புறம் நம்ம என்ன நினைப்போம், இவ்வளோ கஷ்டப்பட்டு விரதம் இருந்து நம்ம பூஜை பண்ணி காக்கா வரலையே, கூட்டு கூட்டு பார்க்குறோம் காக்கா வரலையே நம்ம நினைப்போம். அதால் நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக பூஜை பண்ணணுமோ கொஞ்சம் சீக்கிரமாக பூஜை பண்ணுங்கள். ஒரு மணி, 1 மணிக்கு மேலே தாண்ட வேணாம். அதிகபட்சம் நான் சொல்கிறது 1 மணி, 12, 12:30க்குள்ளே நீங்கள் பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே போல் அமாவாசை சில நேரங்களில் சில நாளில் பார்த்திங்கன்னா ஒரு நாள் முன்னாடியே வந்துடும். அந்த டயத்தில் வீட்டில் நம்ம என்ன பண்ணுவோம், இன்றைக்கி நாளை தானே அமாவாசை, இன்றைக்கி நம்ம நான்வெஜ் சாப்பிட்லான்னு நினைப்போம். இப்படிலாம் பண்ணவே கூடாது. நீங்கள் காலண்டர் பாருங்கள். முதல் நாள் அன்னைக்கு வந்து நீங்கள் எந்த அசைவ உணவும் நீங்கள் சாப்பிடக்கூடாது. அதே போல் இன்னொன்று என்னென்னா, நம்ம முன்னோர்கள் இறந்த அந்த திதி வரும் பாருங்கள், அந்த திதினாலையும் நம்ம சாப்பிடக்கூடாது. வருஷத்துக்கு வர திதி என்பது வேறு. அதே மாதிரி மாதம் மாதம் அவங்க இறந்த திதி வரும், அந்த திதிலையும் நம்ம அசைவம் சாப்பிடக்கூடாது. மெயினாக இது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய இடத்துல சரி நாளை தானே அமாவாசை நம்ம சாப்பிட்லான்னு நினச்சி சாப்பிட்றாங்க. சாப்பிடவும் கூடாது, வீட்லேயும் செய்யவே கூடாது. முதல் ஒரு விஷயம் அது. அதே போல் பார்த்திங்கன்னா பூஜை பண்ணும்போது மணி அடிக்கக்கூடாது. அமாவாசை பூஜை நம்ம முன்னோர்கள் பண்ணும்போது சூடத்தட்டும் தூபம் காட்டும் போதும் மணி அடிக்கவே கூடாது. நீங்கள் சாயங்காலம் பூஜை அறையில் நீங்கள் பூஜை பண்ணும்போது மணி அடிச்சுக்கலாம். முன்னோர்களுக்கு படைக்கும்போது மட்டும் நீங்கள் அமாவாசைன்னு இல்லை, நீங்கள் திதி நாள்லையும் சரி மணி அடிக்கவே கூடாது. அது கொஞ்சம் பார்த்துக்குங்க. எப்போவுமே நிறைய இடத்துல அமாவாசை அன்னைக்கு மணி அடிச்சுட்டே பூஜை பண்ணுவாங்க. மணி அடிக்கவே கூடாது எக்காரணம் கொண்டும். அதே போல் இவங்களுக்கு வந்து பூஜை சாமான் தனியாக இருக்கணும், சாமிக்கு நம்ம படைக்கிற பூஜை சாமான் தனியாக இருக்கணும். நான் திரும்பவும் சொல்கிறேன்னா ஒன்றா செய்யவே கூடாது. அவங்களுக்கு பூஜை தட்டுகள் தனியாக இருக்கணும், நம்ம சாமி படத்துக்கு பூஜை தட்டுகள் தனியாக இருக்கணும். குடும்ப அளவுக்குங்க பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு நம்ம வீட்டு வந்து குலதெய்வத்தை போய் கும்பிட்டு வந்துடுங்க. மெயினான விஷயம் அது. வீட்டு குலதெய்வத்தை போயிட்டு மாதம் 2 தடவை பௌர்ணமி அமாவாசை அன்று குலதெய்வத்தை போயிட்டு 5 விளக்கு ஏற்றிட்டு கும்பிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் ஆசையும் அன்றைக்கி நமக்கு கிடைக்கும், குலதெய்வ ஆசையும் நமக்கு ரொம்ப கிடைக்கும். இவங்களை தாண்டி தான் வீட்டு தெய்வம் எப்போவுமே. எந்த கோயிலுக்கு போனாலும் சரிங்க, முன்னோர்களை வணங்கிட்டு குலதெய்வத்தை வணங்கிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி தான் எந்த தெய்வம் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட தெய்வம் இருந்தாலும் இவங்களை தாண்டி தான் அந்த தெய்வத்தையே நமக்கு வந்து வரம் கொடுப்பாங்க. இங்கே வரம் கொடுத்த அப்புறம்தான் அந்த தெய்வமே நமக்கு வரம் கொடுக்கும். அதே மாதிரி மாதம் 2 தடவை குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க, பௌர்ணமி அமாவாசை அன்று. நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்கன்னா அந்த திதி அந்த நாளில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா சில நாளில் பார்த்தீங்கன்னா மத்தியானமே அந்த திதி போயிடும். திதி நாள் உள்ள நாள் அன்னைக்கு நீங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்களுக்கு படைக்கின்ற உணவு வந்து நம்ம நிறைய இடத்துல சாப்பிட்றாங்க. ஆனால் அது சாப்பிடக்கூடாதுங்க. கொஞ்சமாக இலை வச்சு அதை அப்படியே எடுத்து கொண்டு போய் நம்ம காக்கா வச்சிடணும். அதான் முறை. நம்மளும் சாப்பிட்லாம், ஆனால் அது வந்து அவ்வளோவா இதாக இருக்காது. அவங்களுக்கு படைச்ச உணவு வந்து நம்ம காக்கா அப்படியே வச்சிடணும், அதான் ரொம்ப நல்லது. அன்றைக்கு மட்டும் விரதம் இருக்கிறவங்க மட்டும்தான் அமாவாசை விரதம். அப்புறம் பசங்களுக்கு இலை போட்டு சாப்பிட்றது, இல்லை வீட்டில் இருக்கிற லேடிஸுங்க வந்து இலை போட்டு சாப்பிட்றதுலாம் சாப்பிடக்கூடாது அமாவாசை நாள் அன்று மட்டும்.
அதே போல் நீங்கள் அமாவாசை பொறுத்த அளவுக்கு சாம்பார், அதாவது வந்து பருப்பு உள்ள குழம்பு பண்ணணும். சாம்பாரை பண்ணலாம். மற்ற நாள் நீங்கள் என்ன குழம்பாலும் செய்யுங்க. அமாவாசை அன்னைக்கு மட்டும் விரதம் காலத்தில் மட்டும் நீங்கள் சாம்பார் வச்சு தான் படைக்கணும். அதான் ரொம்ப நல்லது. சில இடத்துல புளிக்குழம்புலாம் வைப்பாங்க, வைக்கக்கூடாது. சாம்பார் வச்சு தான் படைக்கணும். அதே மாதிரி முக்கியமாக இருக்க வேண்டியது பாயாசம், வடை, அப்பளம் வச்சு தான் படைக்கணும். இது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு உணவு. இதை வச்சு படைங்க, ரொம்ப ரொம்ப நமக்கு வாழ்க்கை முன்னும் மென்மேலும் வளரும். அதே மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரியே அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க இந்த மாதத்துக்கு 2 நாள். அமாவாசை அன்று சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. அதே போல் ஒரு புது துணிகள், புது அணிகலன் நிறைய நிறைய பேர் எடுப்பாங்க. முகூர்த்தம்லாம் வச்சு அமாவாசை அன்னைக்கு எடுக்கக்கூடாது. மறுநாள், அதுக்கு மறுநாள் கூட எடுக்கலாம். நிறைய பேர் வந்து அமாவாசை நல்ல நாள் நினச்சிட்டு நிறைய போய் வாங்குவாங்க முகூர்த்த நாள் அன்னைக்கு. அதெல்லாம் அமாவாசை அன்னைக்கு பார்த்திங்கன்னா இருட்டு நாள். அதனால் அந்த நாளில் எந்த ஒரு சுபகாரியங்களும் சுபகாரியங்களுக்கு தேவைப்படுகின்ற பொருட்கள் வாங்கக்கூடாது. நிறைய பேர் நல்ல நாள் நினச்சிட்டு வாங்குறாங்க, அதெல்லாம் வாங்கக்கூடாது. நீங்கள் முகூர்த்தம் வைக்கிறீங்கன்னா நீங்கள் புடவை எடுத்தாலும் சரி, நகைகள் எடுத்தாலும் சரி, இல்லை சீர்வரிசை ஜாமான்கள் எடுத்தாலும் சரி, அமாவாசை வாங்குவது இங்கே வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப நாள் பார்த்திங்கன்னா அமாவாசை வரக்கூடிய 3ஆம் நாள் மிக சிறப்பான நாளுங்க. நல்ல ஒரு திதி நாள், அன்னைக்கு எடுத்துக்கலாம். இல்லைன்னா அமாவாசைக்கு வந்து 3ஆம் நாள் அந்த தசமி வரும், அதுவும் ரொம்ப சிறப்பான நாளுங்க. நம்ம நாளை எடுத்துக்கோங்க. அமாவாசை வந்து சுபகாரியங்களும் சுப பொருட்களும் வாங்குறது நீங்கள் வந்து வாங்கக்கூடாது, அது கொஞ்சம் பார்த்துக்குங்க. இந்த அமாவாசையில் நம்ம கொஞ்சம் தகவல்கள் சொல்லியிருக்கோம். இன்னும் ஒரு நிறையா தகவல் சொல்கிறேன் வேறு ஒரு ஆடியோவில். இந்த ஆடியோ கேட்டு நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர் பார்க்கட்டும். ஏதாச்சும் குறைகள் இருந்தால் சொல்லுங்கள், நம்மளும் என்னென்ன குறைகள் நம்மளும் பார்த்துப்போம். வேறு ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். வாழ்க வளமுடன், வள நலமுடன், வாழ பல்லாண்டு. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.